Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, fuse போன பல்புகள்லாம் நம்மக்கிட்ட இருந்தாங்கன்னா அதையெல்லாம் எப்படி ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நம்ம கிச்சனில் எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட வேண்டாத ரைஸ் பேக்குகள்லாம் இருந்தாங்கன்னா அதை எப்படி ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு fuse போன பல்பு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து ரெண்டு மேல் மூடி மட்டும் கழட்டி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த மேல் பார்ட் மட்டும் நம்ம கழட்டி எடுத்துட்டோம்னா 3 பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் 3 மூடி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வேணால் நீங்கள் ஏதாச்சும் கலர் பேப்பர் சுற்றிக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு லேஸ் ஒட்ட வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து ஒட்ட வச்சுட்டு வந்துடுறேன். என்கிட்ட கலர் ஷீட் இருந்தது, அந்த ஷீட்டை வந்து நான் இதில் ஒட்ட வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம மூடி மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அழகான ஒரு நமக்கு சின்னதாக ஒரு ஜார் மாதிரி கிடச்சிருச்சு பாருங்கள். 3 ஜார் கிடச்சிருக்குது பாருங்கள். இதை நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோம்னா கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இந்த டைனிங் டேபிள் மேலே நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் இந்த 3 கப்பையும் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூனும் எடுத்து வச்சுருங்க. இதில் வந்து நான் பெப்பரு, சுகரு, சால்ட்டு இந்த மூணையுமே எடுத்து நான் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம சாப்பிடும்போது உப்பு பத்தலைனாலோ இல்லை சர்க்கரை வேணும்னாலோ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் பாருங்கள். ஆன்லைனில் அதிக விலை கொடுத்து நம்ம வாங்காமல் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை யூஸ் பண்ணியே நம்ம அழகான ஒரு ஆர்கனைசர் பண்ணிட்டோம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கும் 2 fuse போன பல்பு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் இருக்கிற மேல் மூடியை நம்ம வந்து கழட்டி எடுத்துடலாம். இப்போது இந்த மாதிரி மூடிகள் என்கிட்ட இருந்தது, அந்த மூடி நான் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். உங்கள்கிட்ட எந்த மூடி வந்து பல்புக்கு ஃபிட் ஆகுதோ அந்த மூடி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது கரெக்டாக ஃபிட் ஆகுது பாருங்கள். நம்ம வீட்டில் அவசரமாக தேடுற பொருள் என்னென்னா இந்த மாதிரி சேஃப்டி பின்னெல்லாம் நம்ம வந்து எங்கேயாவது வச்சுட்டு தொடாவிட்டு இருப்போம். இப்போ இந்த மாதிரி சேஃப்டி பின்னெல்லாம் நம்ம இதில் போட்டு எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் பாருங்கள். வேண்டான்னு தூக்கி போடுற fuse போன பல்பு வந்து நமக்கு எவ்வளோ அழகாக யூஸ் ஆகுது பாருங்கள். அதே மாதிரி நம்ம கடைகளெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடும்போது இந்த மாதிரி பார்சலில் ரப்பர் பேண்ட் கட்டி வரும். இந்த ரப்பர் பேண்டெல்லாம் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு எப்போல்லாம் வேணுமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள்.
இதில் வந்து நீங்கள் காயின்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்மக்கிட்ட நீடில் கனெக்டர் இருந்தோன்னா அதை கூட இது கூட நம்ம அடிக்கடி தொட வேண்டியது வரும். இந்த நீடில் கனெக்டர் கூட நம்ம இதில் எடுத்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு எடுத்து நம்ம ரேக்கில் வச்சுட்டோன்னா நமக்கு எந்த ரேக்கில் வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு நமக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் fuse போன பல்பெல்லாம் தூக்கி போட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். என்ன மாதிரி இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை, அப்போ தான் நான் போடுற ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு புரியும். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம 5 கிலோ 10 கிலோ ரைஸ் எல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி ரைஸ் பேக்கில் தான் நம்ம வாங்கிட்டு வருவோம். இப்போ இதையும் நம்ம வந்து எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதையும் நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இந்த சைடும் கட் பண்ணி எடுத்துக்கலாம், இந்த சைடும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணால் நல்லா பெரிய ஷீட் மாதிரி. சப்பாத்தி பூரிக்கெல்லாம் மாவு தேய்க்கும் போது மாவெல்லாம் அப்படியே வந்து கவுண்டர் டாப்பு மேலே சிந்திரும். நம்ம அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பதில் நம்ம இந்த மாதிரி ஷீட்டை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே பிளேட்டு வச்சுட்டு நம்ம மாவு பிசையும் போது, மாவு தேய்க்கும் போது நமக்கு கீழே வந்து எந்த மாவு செதறாமல் நம்ம பார்த்துக்கலாம். நமக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி நான் ஜவுளி கடை பேக் வச்சு கூட நான் இந்த டிப்ஸ் கொடுத்துருக்குறேன். நீங்கள் உங்கள்கிட்ட ஜவுளி கடை பேக் நிறையா இருந்ததுன்னா அதை கூட இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு நம்ம கவுண்டர் டாப் மேலே மாவு பிசையறதுக்கு யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம பூரிக்கு மாவு வந்து தேய்ச்சி எடுக்கும்போது அதுக்கு வந்து நம்ம இந்த கோதுமை மாவு வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆயிலில் போட்டு எடுக்கும்போது அந்த மாவெல்லாம் போய் கீழே கசடு மாதிரி தங்கிடும். அதனால் நம்ம ஆயில் யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த மாவு தேய்ச்சி எடுக்கணும். பூரிக்கு செய்கிறதுனா நீங்கள் அந்த மாதிரி தான் செய்யணும். இல்லைன்னா சப்பாத்திக்குனா நீங்கள் மாவு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பூரி செய்யும்போது ஒவ்வொரு பூரியாக எடுத்து போடுறதுக்கு நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நமக்கு அவசரத்துக்கு 4-5 பூரி வந்து ஒன்றா போட்டு எடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி பெரிய சைஸில் நம்ம பூரியை வந்து தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி டம்ளர் எடுத்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணி எடுத்துட்டோன்னா நமக்கு ஈஸியாக நம்ம பூரி சுடுறதுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுட்டு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூர் ஸ்டைல் தக்காளி சட்னி பார்க்கலாம். அதுக்கு தக்காளி அறுத்து வச்சுருக்கிறேன், பெரிய வெங்காயம் ஒன்று அறுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், வரமிளகா 3, உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. சீரகம் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் ஆன் பண்ணி வடச்சட்டி வச்சுருக்கிறேன். வடச்சட்டி கொஞ்சோண்டு காஞ்ச உடனே தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா நல்லெண்ணெயோ ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், கொஞ்சம் தான் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதில் சீரகத்தை போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை மூணையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சோண்டு வதங்கட்டும். வதங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் இதில் தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா வேகட்டும். தக்காளி நம்ம அப்பப்போ இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு இருக்கலாம். தண்ணியெல்லாம் ஒன்றும் ஆட் பண்ண வேண்டியதில்லை. நல்லா வெந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இப்போ வெந்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சு மிக்சியில் போடணும். இப்போ ஆற வைக்கிறதுக்கு நான் ஒரு பேசினில் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து இதுக்குள்ளே வச்சுட்டோன்னா சீக்கிரமே நமக்கு ஆறி வந்துடும். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக மிக்சியில் போடும்போது உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி சட்னி ரெடி. பாருங்கள், கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு தாளித்து எடுத்து கொட்டியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தாளித்து கொட்டுறதுனால கொட்டலாம். அப்படியே நீங்கள் வந்து மிக்சியிலேருந்து எடுத்தோம்னா அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு ஸ்பாஞ்ச் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஸ்பாஞ்ச் வந்து நான் ஏதோ பார்சல் வாங்கும்போது எனக்கு அதுக்குள்ளே வந்து பேக்கிங்கில் வந்தது. இந்த ஸ்பாஞ்ச் வந்து நம்ம இந்த நேருக்கு கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டு வச்சுருக்கிறேன் நான் ஏற்கனவே. இப்போ நம்ம இதை வந்து கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு நான் எப்படி யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஸ்பாஞ்ச் நான் கிச்சன் கவுண்டர் டாப்பில் தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்மக்கிட்ட காய்கறி நறுக்கிறதுக்கு, ஃப்ரூட்ஸ் நறுக்கிறதுக்கெல்லாம் இருக்கிற இந்த மாதிரி கத்திகளை நம்ம எடுத்து இதில் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இந்த ஸ்பாஞ்சில் ஏற்கனவே ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கிறோம். அதில் தான் நான் இந்த கத்தியெல்லாம் மாட்டி வச்சுருக்கிறேன். பாருங்கள், நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறது கூட ரொம்ப வசதியாக இருக்குது. பாருங்கள், செலவே இல்லாமல் நம்ம ஒரு நைஃப் ஹோல்ட்ரு நம்மளே பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் சேனலுக்கு மறக்காமல். இந்த kitchen tips and tricks எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.